வாழ்க்கையில் எந்த உறுதியும் இல்லை என்பதை உணர்கிறேன். அதை நம்புவது எனது தவறு என்பதை இப்போது உணர்கிறேன். முடிவில்லாத வாழ்க்கையே உண்மையானது. அந்த இறையுணர்வை அடைவதற்காக நான் முயற்சி செய்கிறேன். இனிய அமைதி. நான் இறைவனின் அமைதியில் லயித்து விட்டேன். நான் உண்மையான வாழ்க்கையின் பாதையை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறேன். ஓம் அமைதி, இனிய அமைதி. பரிசுத்த அறிவு உணரப்பட்டவுடன் நித்திய அமைதியின் கதவுகள் திறக்கின்றன. அதே தருணத்தில் மரணம் அழிக்க முடியாத ஆன்மா அனுபவிக்கப்படுகிறது. அந்த ஆன்மா நான் தான் என்று எனக்கு தெரியாது. அதை கவலை பாதிக்க முடியாது. அந்த ஆன்மா நான் தான் என்பதையும் நான் அறியவில்லை. நான் ஒரு தவறான நம்பிக்கையில் இருந்தேன். ஆனந்தத்தை மறந்திருந்தேன். ஆன்மீக மகிழ்ச்சியின் விலை என்ன? அந்த மகிழ்வை உலக பொதுமக்கள் புரிந்து கொள்ள முடியாது. ஆன்மீக சாதகர் மனதின் ஆழத்தில் இறைவனை கண்டுபிடிக்கிறார். பயணத்தில் வழி தெரியாமல் மிதக்கும் மனிதர்கள் இறைவனை காண்பதற்காக வெளியில் தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான இறைவன் உள்ளத்தில் இருக்கிறான். உடலின் மண், நீர், காற்று, ஆகாயம், வெப்பம் ஆகிய ஐந்து மூலக்கூறுகள் உள்ளன. இந்த உடல் பிரபஞ்சத்திலுள்ள உலகின் சிறிய பிரதிநிதி மட்டுமே. அது வெறும் குமிழி மாதிரியே. குமிழி நீரில் உருவாகி அதிலேயே கரைந்துவிடும். அதன் இருப்பில் உறுதியில்லை. அந்த அலை அல்லது குமிழி எப்போது அழிந்துவிடும் என்பது அறிய முடியாத ஒன்று. வாழ்க்கை என்பது அந்த அளவுக்கே. ஆனால் இந்த வாழ்க்கையே உண்மையானது என்று நம்புகிறவர்களுக்கு பயமும் ஆசையும் வெறுப்பும் குழப்பமும் இருக்கின்றன. ஆனால் யாருக்கு சத்குருவின் அனுகிரகம் கிடைக்கிறதோ அவர்களுக்கு இந்த குமிழி வாழ்க்கை பற்றிய உண்மை புரிந்துவிட்டது. அவர்கள் சத்குருவின் வார்த்தைகளில், ஆன்மீக நூல்களில் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். அவர்கள் தவறான எண்ணங்களில் அகப்பட்டவர் அல்ல. அவர்களிடம் தூய எண்ணமும் பக்தியும் இருக்கிறது. அவர்கள் இந்த அழிவான உடலில் நிரந்தர ஆன்மாவை உணர்ந்துள்ளனர். மரணத்தில் கூட அவர்களுக்கு அமர வாழ்வு இருக்கிறது. பொய் போன்ற இவ்வுலகில் கூட அவர்கள் உண்மையை அனுபவிக்கிறார்கள். அவர்களுக்கு மரணம் அச்சமாக இல்லை. அவர்கள் சந்தோஷமாகவே மரணத்தை அணுகுகிறார்கள். ஏனெனில் அந்த அனுபவத்திலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். நாம் எப்போது மரிக்கிறோம், நாம் எப்போது இறைவனுடன் ஒன்றாக இருக்கிறோம் என்ற எண்ணம் நம்முள் எழுகிறது. அலை கடலாகி விடுகிறது, குமிழி நதியாகி விடுகிறது. அதுபோல் நம்மில் உள்ள நான் என்ற எண்ணத்தின் அறியாமை அழிந்துவிட்டால் அதே உணர்வு ஏற்படுகிறது. அறிவு, உணர்வு, சக்தி ஆகியவை ஒன்றாய்ச் சேர்ந்த அந்த இறையருளில் நாம் கரைந்து விடுகிறோம், ஒன்றாக கலந்து விடுகிறோம். அந்த அறிவு சக்தி, செயல் சக்தி, பொருள் சக்தி இவை அனைத்தும் நிகழும் சக்திகள். அவற்றை நாம் பார்த்தவுடன் நாமே அந்த சக்தியான ஆத்மாவாக உணர்கிறோம். அந்த அனுபவத்தில் உள்ளம் ஆனந்தத்தில் உள்வாங்கப்படுகிறது. ஒரு பரிசுத்த பார்வை நம்மை பார்த்தவுடன் அந்த உணர்வால் நம்முடைய இருதயம் பரவசமடைகிறது. பரம்பொருள் தனது இசையை வாசிக்கிறான். அந்த பார்வை நம்மேல் விழுந்தவுடன் அந்த ஆனந்த ருசியை வழங்குகிறான். அந்த பரிசுத்த இசையை கேட்டவர்களும் உடலில் இருப்பவர்களும் கூட அந்த அமரத்துவமான அனுபவத்தை பெறுகின்றனர். அந்த ஆனந்தத்தை கண்டவர் விழிக்கிறார். அவரது பார்வையால் நம் உடலிலேயே அந்த அனுபவம் ஏற்படுகிறது. அந்த அமுதம் நம் நாக்கில் ஊறுகிறது. பரம்பொருள் யுத்த களத்தில் அர்ஜுனன் வாயிலாக அந்த ஆன்மீக நதியை வெளியே விட்டான். அதன் மூலம் அர்ஜுனன் தூய்மை அடைந்தான். இப்போது பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த பகவத்கீதையின் ஆன்மீக கடலில் நீராடுகிறார்கள். அவர்கள் தூய்மை அடைகிறார்கள். அங்கிருந்து மீள பிறரையும் நிவாரண பாதைக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அவர்கள் பிரகாசமாக காட்சி அளிக்கிறார்கள். மரணத்தைக் கண்டு அவர்கள் பயப்படவில்லை. மரணத்திற்கு பயப்படுவர். உடலை தான் என கருதுபவர். உணர்வுகளில் ஆசை கொண்டவர்களே துன்பப்படுகிறார்கள். அவர்கள் தான் உண்மையை மகிழ்ச்சியை இழந்தவர்கள். தாங்கள் ஆன்மீக வழியில் செல்ல மறுக்கும் அவர்களே நாதனின் அருளை மறந்தவர்கள். ஒருவன் தன்னுடைய ஆத்மநாதனை அறியவில்லை என்றால் அவன் அனாதையாகவே இருக்கிறான். தாங்கள் தங்களை ஆத்மநாதனை காணத் தொடங்கும் போது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் எப்போது விடுபடலாம். சகோதர உறவுகளிலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் பஞ்சங்களிலிருந்தும் நிரந்தரமாக விடுபட முடியும். பரிபூரண அறிவும் பரிபூரண ஆனந்தமும் இல்லாதவர்களுக்கு அவற்றில் இருந்து முழுமையாக விடுபட முடியாது. பரிபூரண அறிவை பெற்றவுடன் பரிபூரண ஆனந்தமும் கிடைக்கும். அப்போது எதுவும் குறைவாக இருக்காது. மரணமே வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதற்கு காரணம் பரிபூரண அனுபவமே. பெருந்துன்பங்களை சந்தித்தவர்களே ஆன்மீக பூரணத்தை அடைந்துள்ளார்கள். சாவு புயலிலும் துன்பமில்லாமல் எழுந்தவர்கள் இருக்கிறார்கள். மீராவிற்கு விஷம் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவள் கலங்கவில்லை. அவளுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தில் பாம்பு இருந்தது. ஆனாலும் அவர்களுக்கு பயமில்லை. அந்த பாத்திரத்தை திறந்தவுடன் அது நவமணிகளால் நிரம்பியது. இயற்கை அவளுக்கு துணை நிற்க ஒவ்வொரு அடியிலும் தயாராக இருக்கிறது. ஆனால் அவளுக்கு அதை வேண்டிக் கொள்ளவே மனமில்லை. தெய்வங்கள் துணை நிற்கட்டும் என்பதற்காகவே கூட அவளால் ஆசை கொள்ள முடியவில்லை. நல்லவர்கள் கூட துணை நிற்கட்டும் என்பதற்கும் ஆசை இல்லை. ஆனால் அவள் மனதில் தூய்மை இருந்தது. அந்த தூய்மையின் வழியாக அவள் தன் வாழ்க்கையை ஒரு தெய்வீக செயலில் பயின்றாள். அவளுடைய வாழ்க்கை தெய்வத்தின் ஒன்றிணைந்தது. பூமி இல்லை, நீர் இல்லை, நெருப்பு இல்லை, காற்று இல்லை, வானம் இல்லை, இவை எதுவும் இல்லை என்ற நிலையில்தான் நீங்கள் ஆத்ம சாட்சியாக இருப்பீர்கள். நீங்கள் சுத்தமான சாட்சியாக இருப்பீர்கள். நீங்கள் அந்த சாட்சியான பரம்பொருளாகவே இருக்கிறீர்கள். அந்த உண்மையை உணர்ந்தவுடன் என் இதயம் பரவசமடைகிறது. என்னை எவரும் தொட முடியாது. நான் எனது உண்மையான ஆன்ம சாட்சியுடன் ஒன்றிணைந்து விட்டேன். என் உள்ளம் அதன் மேல் மதிப்பீட்டில் மூழ்கியுள்ளது. நம் ஆத்ம அழகை உணர்வது கடினமல்ல. அந்த ஆத்ம ஆனந்தத்தை பெற்றுவிட்டால் வாழ்க்கையிலுள்ள அனைத்து துன்பங்களையும் எளிதில் கடக்க முடியும். ஆனால் அந்த ஆனந்தம் கடினமாக தோன்றுகிறது. ஏனெனில் உண்மையான சத்புருஷரை சந்திப்பது மிக கடினம். ஒருவன் கூறுகிறான், சைக்கிள் ஓட்டுவது கடினம், வாலிபால் விளையாடுவது கடினம், கபடி விளையாட முடியவில்லை என்றால் அவர் விளையாட்டு வீரர் அல்ல, அவர் ஒரு அறியாமையாளர். அதேபோல் ஒருவர் சொல்கிறார், இறைவனை உணர்வது கடினம் என்றால் அவர் இறைவனின் ஆனந்தத்தை அறியாதவர். அவர் புத்தகங்களை படித்திருப்பார், அவர் அறிவை சேகரித்திருப்பார். ஆனால் ஒருவர் ஒரு குருவின் கிருபையால் உள்ளத்திற்குள் செல்வதற்கு துணிந்தால்தான் அவருக்கு அந்த ஆனந்தம் நேரடியாக கிட்டும். அவரிடம் அந்த பரிசுத்தத்தின் அருளை அனுபவிக்க வாய்ப்பு உருவாகும். அவர்கள் கூறுகிறார்கள், நான்கு வேதங்களும் சொல்கிறதை நானும் சொல்கிறேன், அதே உண்மையை நான் நேரடியாக உணர்கிறேன். நான்கு வேதங்களும் கூறுகிற உண்மை அவர் வாயிலாக வெளிப்படும். இத்தகைய பரம்பொருளை உணர்ந்தவர்கள் அந்த உண்மையை உணர்ந்த சத்குருவை அடைந்தவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அவர்களே உண்மையான மனிதர்களாக வாழ்ந்தவர்கள். மனிதராக பிறந்த பலர் பல வடிவில் நின்றாலும் உண்மையான மனிதர்கள் அல்ல. ஆனால் அந்த பரம்பொருளின் சுவையை அனுபவித்தவர்கள், அதனை பிறருக்கும் பகிர்ந்தவர்கள்தான் உண்மையான மனிதர்கள். அவர்கள் இறைவன் மீது வைத்திருந்த பாசத்தால் மற்றவர்களையும் ஆன்மீகத்தில் ஈர்க்கிறார்கள். அவர்கள் மனங்களை தூய்மையாக வைத்துள்ளனர். அவர்களுக்கு வாழ்க்கை தேவை எதுவும் தேவையில்லை. அவர்கள் ஆத்ம விசாரத்தில் திளைத்து வாழ்ந்தவர்கள். பரம்பொருளை உணர்ந்தவர் சொல்வதுண்டு, ஒருவன் இரண்டு கால் கொண்டவனாக இருந்தாலும் மனிதன் அல்ல. உண்மையான மனிதன் ஆன்மாவின் மதிப்பை அறிந்தவனே. மரணத்திற்கு முன்னே அழியும் இந்த உடலை நானே என்று கருதுவதை விட்டுவிட்டு முடிவில்லாத ஆத்மாவை உணர சத்குருவின் திருவடிகளை தீவிரமாக பற்றி கொண்டவர் உண்மையில் வாழ்வின் உண்மையை உணர்ந்துள்ளார். சத்குரு என்ன செய்தார்? அவர் வார்த்தையின் தாக்கம் மூலம் என் அகங்காரத்தை அளித்தார். பகவான் அந்த வார்த்தையின் தாக்கத்தை அர்ஜுனன் மீது ஏற்படுத்தினார். அர்ஜுனனது குழப்பங்களை நீக்கினார். அர்ஜுனன் முதலில் சொன்னான், இந்த உடலே நானாக இருக்கிறேன், இந்த உலகத்தில் நிலைத்திருக்கும் அதிகாரமே என் இலக்காக இருக்கிறது. ஆனால் பகவான் அறிவு உரையாற்றிய பின் அர்ஜுனன் கூறுகிறான், என் மாயை நாசமாகிவிட்டது, என் நினைவாற்றல் மீண்டும் பிறந்தது, என் தவறான அறிவு அழிந்துவிட்டது, நான் உணர்கிறேன். மரணமடையும் அந்த உடல் நான் இல்லை, நோயால் வாடும் மனம் நான் இல்லை, நலமாகவோ துன்பமாகவோ இருக்கும் மனமும் உணர்வும் நான் இல்லை, மாறக்கூடிய புத்தியும் நான் அல்ல. இந்த உடலில் மரணம் ஏற்படும். உடலை எரித்தால் அது சாம்பலாகிறது. இது பூமி தன்மை. உடலை எரிக்கும்போது அதிலுள்ள நீர் ஆவியாகி விடுகிறது. இது நீர்த்தன்மை. உடலில் உள்ள காற்று பெரிய காற்றுடன் கலந்து விடுகிறது. உடலில் உள்ள நெருப்பு வெப்பத்தன்மையை சேர்ந்து விடுகிறது. உடலில் உள்ள வானம் வானத்தை சேர்ந்து விடுகிறது. இவை அனைத்தும் அழிந்த பிறகும் நாம் தான் மிஞ்சுகிறோம்.
மறுபிறவி அடைகிறோம் என்றால் நாம் பூமி அல்ல, நீர் அல்ல, நெருப்பு அல்ல, காற்று அல்ல, வானமும் அல்ல. இவை இருக்கும் போதும் அழிந்த பிறகும் நாம் மாறாமல் இருக்கிறோம். நாம் தான் ஒளியுடைய ஆத்மா, சாட்சி இயல்பு கொண்ட ஆன்மா, அறிவின் வடிவமுடைய அழிக்க முடியாத ஆன்மா, சனாதானமான நித்திய உண்மை எனும் மூல ஆதாரம். இந்த அறிவை பெறுவது மிகச்சிறந்த அனுபவமாகும். இந்த அறிவை பெற முயற்சிக்கிறவனுக்கு அது கிடைக்கலாம். ஆனால் அதை உணர்வது அந்த நபரின் தகுதியின் பேரில் அமையும். தகுதி இல்லாதவருக்கு ஆயிரக்கணக்கான தலைசிறந்த புத்தகங்களை படித்தாலும், விபுலமான சாஸ்திரங்களை படித்தாலும், தத்துவ ஞானங்களை அரட்டையாக பேசினாலும், ஒவ்வொரு வேதத்தின் பாகங்களை உச்சரித்தாலும் உண்மையை அறிவது சாத்தியமில்லை. பரம்பொருளை உணர வேண்டுமெனில் நம்பிக்கையுடன் இழிவில்லாமல் கேட்டே ஆக வேண்டும். பகவான் சொல்கிறார், நம்பிக்கையுள்ளவர் குற்றம் பாராதவர். என் வார்த்தையை கேட்டால் அறியாமையிலும் அனுபவமின்றியும் நெறியின்றியும் நான் இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பினால் அவர்கள் புண்ணியமிக்க லோகங்களை அடைந்து விடுவார்கள். நம்பிக்கையோடு கேட்டாலும் நம்பிக்கைக்கு ஏற்ப உள்ளத்தில் பார்வை இல்லை என்றால் பயன் இருக்காது. சில பக்தர்கள் கௌலாங்கரை நோக்கி வந்தனர். குருஜி, அந்த மனிதன் பொய்யான பக்தி செய்கிறான். அவன் பகவத்கீதையை படிக்கிறான், ஆனாலும் நடிக்கிறான், கண்ணீர் விடுகிறான். அவன் தன்மேல் அனைவரும் இரக்கம் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் பகவத்கீதையை படிக்கிறான். அவன் பெரிய பக்தன் போல நடிக்கிறான். கௌராங்கர் அமைதியாக கேட்டார். ஒரு நாள் அந்த நபரை நேரில் அழைத்தார். கௌராங்கர் கேட்டார், நீ பகவத்கீதையை படிக்கிறாயா? ஆமாம் என்றான். படிக்கும்போது ஏன் அழுகிறாய்? நான் அதில் உள்ள அர்த்தத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ படித்திருக்கிறாயா? இல்லை, இரண்டு மூன்று வகுப்புகள் மட்டுமே படித்திருக்கிறேன். இப்போது என்னால் அந்த ஸ்லோகங்களை வாசிக்க முடியவில்லை. அப்படியானால் நீ ஏன் அதை படிக்கிறாய்? நான் அர்ஜுனன் பேசுவதை வாசிக்கிறேன் என்றான். அதிலிருந்து என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அர்ஜுனன் வினாவுகிறான், பகவான் பதிலளிக்கிறார். என்னால் அந்த உணர்வை நன்கு காண முடிகிறது. அவனுக்கு பகவான் அர்ஜுனன் இருவரும் நேரில் பேசுவதைப் போல் தோன்றுகிறது. அந்த உணர்வில் அவனது இருதயம் பரவசமாகிறது. அவன் உண்மையை நேரடியாக உணர்கிறான்.
கௌராங்கர் சொன்னார், நீயே உண்மையில் பகவத்கீதையின் அமுதத்தை அருந்தியவனாய் இருக்கிறாய்.